ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாத். NextGen Astro நேயர்களுக்கு ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம அக்டோபர் மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் அக்டோபர் மாதம் ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்றது தான் இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். அக்டோபர் மாதத்துக்கு உண்டான ஒரு சிறப்பு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்போது அங்க நவராத்திரின்றது ஒரு முக்கியமான ஒரு அம்மனுடைய ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் கொண்டாடப்படுகிறது. அந்த நவராத்திரியில செய்யக்கூடிய ஒவ்வொரு நாளும் செய்யக்கூடிய அந்த பூஜை விசேஷங்கள் பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் நீங்க யாராவது நவராத்திரி விழா கொண்டாடாம வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா கொலு வைக்கணும்ன்ற சம்பிரதாயம் அவங்கவுங்க மரபுபடி இருக்கும். அட்லீஸ்ட் ஒரு பூஜையாவது அந்த நவராத்திரி ஒன்பது தினத்துல நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய மாற்றங்கள் உறுதியாக வந்து சேரும். எப்படி ஒரு குழந்தை தாயை பார்த்தோன்னே அழுது அதற்குண்டான ஒரு ஆஹ் தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுதோ அதே மாதிரிதான் இந்த நவராத்திரின்றது ஒரு அம்மனுக்கு உகந்த நாள். துர்கை, லக்ஷ்மி, சரஸ்வதி இந்த மூன்று ஆஹ் தெய்வங்களும் சேர்ந்து நம்மளுக்கு அளிக்கக்கூடிய வரங்கள் ஏராளம். நம்ம கேட்டாதான் அந்த வரங்கள் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. இந்த அக்டோபர் மாதத்துல இரண்டாம் தேதி அமாவாசை வருது, மூன்றாம் தேதி நவராத்திரி ஆரம்பம் ஆகுது, பதினோராம் தேதி சரஸ்வதி பூஜை, பன்னிரெண்டாம் தேதி விஜயதசமி, பதினாறாம் தேதி அந்த பௌர்ணமி, மா அக்டோபர் மாத பௌர்ணமி வருது. இதுதான் முக்கியமான தினங்கள். இது பெண்கள் பாத்தீங்கன்னா இந்த நவராத்திரியில நீங்க செய்ய வேண்டிய வழிமுறைகள், வழிபாடு எப்படி பண்ணணும் அப்படிங்கும் போது மூன்றாம் தேதி, நான்காம் தேதி, ஐந்தாம் தேதி துர்க்கைக்கு உண்டான அர்ச்சனைகள், அபிஷேகங்கள் என்னென்னலாம் செய்யணுமோ அதையெல்லாம் செய்யுங்க. துர்க்கைக்கு உண்டான வழிபாடு எல்லாமே பண்ணுங்க பெண்கள். அடுத்து ஆறு, ஏழு, எட்டு, ஆறாம் தேதி, ஏழாம் தேதி, எட்டாம் தேதி இந்த மூன்று தினங்களிலும் லக்ஷ்மி அம்மனுக்கு உண்டான என்னென்ன, மகாலட்சுமிக்கு உண்டான என்னென்ன சம்பிரதாயங்கள் இருக்கோ அந்த மூன்று அந்த தினங்களிலும் செய்ய வேண்டும். அடுத்து ஒன்பது, பத்து, பதினொன்னு இந்த மூன்று தினங்கள்ல சரஸ்வதிக்கு உண்டான தெய்வ வழிபாடை பண்ணிட்டே வாங்க. அந்த கடைசி மூன்று தினத்துல நீங்க கண்டிப்பாக உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை உட்கார வைத்து அவர்கள் மூலமாக அந்த வழிபாடு செய்யும் போது இன்னும் அவர்களுக்கு அந்த கல்வி கடாட்சம், அருள் கடாட்சம், சரஸ்வதியினுடைய அருள் எல்லாமே கிடைக்கப்பெறுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கும். அதனால எல்லாருமே இந்த மாதத்துல வரக்கூடிய அந்த நவராத்திரியை இடைவிடாம நீங்க வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தடங்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இப்போ இந்த அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி அந்த கிரகங்கள் என்னென்ன பெயர்ச்சியெல்லாம் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்துல ஆஹ் மேஷ ரிஷப ராசியில குரு பகவான், மிதுன ராசியில செவ்வாய் பகவான், கன்னி ராசியில சூரியன் புதன் கேது, துலாம் ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து கும்பத்துல சனி வக்ரமாக இருக்கிறார், மீனத்துல ராகு பகவான் வக்ரமாக இருக்கிறார். இந்த கிரகங்கள் தான் இந்த அக்டோபர் மாதத்துல கிரக அடைவுகள். கிரகங்களினுடைய பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது புதன் பகவான் பதினோராம் தேதியும் முப்பதாம் தேதியும் பெயர்ச்சி ஆகிறார். சுக்கிரனாகப்பட்டவர் பதிமூன்றாம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். பதினேழாம் தேதி சூரியன் பகவான் பெயர்ச்சி ஆகிறார். க இருபத்தி ஓராம் தேதி இருபத்தி ஒண்ணு அக்டோபர் மாதம் செவ்வாயாகப்பட்டவர் கடகராசிக்கு பெயர்ச்சியாகி தன்னுடைய நிலையை நீசமாக ஆக்குகிறார். நீச கடகராசியில செவ்வாய் பகவான் நீசத்துக்கு வர்றார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள். அடுத்து அந்த கிரகங்களின் பெயர்ச்சிகள். இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க இந்த மாதத்துல வழிபாட வேண்டிய தெய்வங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல அவங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படின்றத அவங்களும் தெரிஞ்சுக்கிறதுக்கு உதவியா இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி வக்ர நிலையில தான் இருக்கிறாரு. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. நான்காம் இடத்துல அந்த குரு வக்ரம் அடைய போறாரு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி, உபஜய ஸ்தானாதிபதி இந்த மாதத்துல வக்ர நிலை அடைய போறார். உங்களுடைய ஆறாம் இடத்துல, அதாவது ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சில கடன்களை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றங்களும் காத்துட்டு இருக்குது. ஏன்னா நீங்க எப்போதுமே ஒரு உழைப்பை மட்டுமே நம்புபவர்கள், அதே சமயத்துல நேர்மறையாக இருக்கக்கூடியவர்கள்னா எந்த விதமான ஒரு நெகட்டிவ் எனர்ஜியுமே இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடையவே கிடையாது. அதே சமயத்துல ரொம்ப எளிமையா வாழ சொன்னீங்கன்னா கண்டிப்பா இவர்களால மட்டும்தான் முடியுமே ஒழிய வேற யாராலையுமே எளிமையாக வாழக்கூடிய ஒரு திறமை இந்த வேற எந்த அன்பர்களுக்குமே கிடையாது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் உண்டு. இப்படிப்பட்ட இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அந்த எளிமையான வாழ்க்கை கூட ஒரு நரகமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் கடந்த ஒரு நான்கு மாதங்கள்ல இருந்துட்டு இருக்குது. இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க நினைத்த ஒரு வாழ்க்கை உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கை. ஏன்னா ஏழரை சனி, ஜென்ம சனி, இந்த மாதிரியான ஒரு சனியினுடைய தாக்கத்தின் மூலமாக நீங்க எப்படி இருக்கிறீங்கன்றது உங்களுக்கே தெரியாது. ஒரு பித்து பிடிச்ச மாதிரி, ஒரு பைத்தியக்காரனாட்டம், ஒரு தேவையில்லாத ஒரு மன புழக்கங்கள், மன புலம்பல்கள், மன குமுறல்கள், எப்ப பார்த்தாலும் பிரச்சனை தான், எனக்கு பிரச்சனையை தவிர வேற எதுவுமே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் மிகவும் ஒரு ரிலீவாக இருக்கக்கூடிய ஒரு நேரம், ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நேரம்னா இந்த அக்டோபர் மாதம் தான். ஏன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல எல்லா கிரகங்களுமே ஒரு வக்ர கிரகங்களாக ஆகுது. அடுத்து பாத்தீங்கன்னா சில கிரகங்கள் நீச்சமாக ஆக போகுது. ஏன்னா உங்க ராசி அதிபதியாகப்பட்டது பாவ கிரகம். இந்த பாவ கிரகம் வக்ரமாக இருக்கும்போது மற்ற கிரகங்களும் நீச்சமாகி வக்ரமாகி இருக்கும்போது அந்த வலுவிழந்து இருக்கும்போது உங்களுடைய பவர் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு இந்த மகர ராசி என்பர்களுக்கு. இந்த மகர ராசி என்பர்களுக்கு தொழில் சம்பந்தமான இடையூறுகள், தடைகள், தாமதங்கள் இது எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரம். நீங்க ஒரு தொழில் பண்ணுனா கூட இன்னொரு தொழில் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா தொழில் செய்யும் போது எல்லோருமே நினைக்கக்கூடியது நம்ம ஒரு பிசினஸ் பண்ணா அதுல இருந்து மட்டும் வருமானம் வராது, இன்னொரு இடத்துல இருந்தும் நம்ம வருமானத்தை பெருக்கிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அது மாதிரி தான் இந்த மகர ராசி என்பர்களும் ஒரு தொழிலில் இருந்து வருமானம் வராட்டிலும் இன்னொரு தொழிலில் இருந்து வருமானம் வரக்கூடிய அளவிற்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் நீங்க பண்ணி வச்சிருப்பீங்க. அதற்குண்டான முயற்சிகள்ல ஈடுபடுங்க. கண்டிப்பா உங்களுக்கு அதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி என்பர்களுக்கு. மகர ராசி என்பர்களுக்கு வேலை சம்பந்தமான நிரந்தர தீர்வுகள் இப்போ கிடைப்பதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு மாதமாக இருக்கு. ஏன்னா தற்காலிகமான வேலையாகவே கடந்த இரண்டு வருடங்களை இரண்டு வருடங்கள்ல நீங்க சந்திச்சிட்டு இருக்கிறீங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வேலை, அடுத்து திரும்ப ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வேலை, திரும்ப ஒரு வருடத்திற்கு ஒரு வேலை, இப்படி கான்ட்ராக்ட் பேசிஸ்ல நீங்க எப்போதுமே வேலை செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இது எல்லாமே எனக்கு நிரந்தரம் ஆகுமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதத்துல உங்களுடைய வேலை நிரந்தரமாக ஆகுவதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரங்களாக இருக்க போகுது. ஏன்னா வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையை இழந்து அங்க தனிமரமாக இருக்கிறீங்க. சொந்த பந்தங்கள் எல்லாம் இங்க இருக்கிறாங்க. ஆனா நீங்க ஒரு வருமானத்திற்காக இங்கேயே உங்களால சம்பாதிக்க முடியும். ஆனா கால சூழ்நிலைகள் உங்களை அங்க போய் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் ஆக்கிடுச்சு. அதுல இருந்து அதுல இருந்து வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலையிலும் இருக்கக்கூடிய மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம், இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தமான ஒரு முயற்சிகள்ல நல்ல ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அங்க உங்களுக்கு ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் அங்க காத்துட்டு இருக்கு. அதனால நீங்க பெரிய அளவுக்கு மனதளவுல பாதிக்கப்பட வேண்டாம். அதனால உங்களுக்கு வீண் விரயங்கள், தேவையில்லாத மன உளைச்சல்கள் தான் ஏற்படுமே தவிர, நீங்க அங்க இருந்து வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இங்க தேவையில்லாத ஒரு முரண்பாடான ஒரு சம்பவங்கள் நடக்கும். அதனால அங்க இருக்கிறது தான் உங்களுக்கு இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை. அங்க இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. இந்த மகர ராசி அன்பர்கள் அரசாங்க உத்தியோகத்துல வேலை செய்றீங்கன்னா கண்டிப்பா இந்த காலகட்டம் உங்களுக்கு அதற்குண்டான ஒரு பதவி உயர்வு, ப்ரமோஷன்ஸ், இன்கிரிமெண்ட் இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில மகர ராசி அன்பர்கள் ரொம்ப வருஷ எக்ஸ்பீரியன்ஸ்ல இருக்கிறீங்க அரசாங்கத்துல, உங்களுக்கு உண்டான ஒரு பதவி உயர்வு வரமாட்டேங்குதுங்க, உங்களுக்கு உண்டான வருமான உயர்வு வரமாட்டேங்குது. அதை எல்லாத்தையுமே ரிஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. உங்க நீங்க எவ்வளையோ வாட்டி அந்த டிமாண்ட் கொடுத்தாலும் அது எல்லாத்தையுமே நிராகரிக்கக்கூடிய ஒரு ஊழியர்களாக தான் இருக்கிறாங்க, மேலதிகாரிகளாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அக்டோபர் மாதம் உங்களுக்கு தேவையான பதவி உயர்வு, உங்களுக்கு தேவையான வருமான உயர்வு எல்லாமே பெற்று தர்றதுக்குன்னு உங்களுக்கு இந்த மாதம் ஒரு ஒரு நல்ல ஒரு யோகமான ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய சூரியன் பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல பிரவேசிக்கிறார், அடுத்து பத்தாம் இடத்துலயும் பயணிக்க போறார். அதனால உங்களுக்கு பிடித்தமான ஒரு நேரமாக தான், அலுவலகமாக தான் இந்த மாதம் இந்த மகர ராசி அன்பர்களுக்கே இருக்க போகுது. இந்த மகர ராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க அதிகமான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சியில ஈடுபடுவீங்க. சொத்துக்கள் வாங்குவதற்குண்டான ஒரு முயற்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா பழைய சொத்துக்களை விற்று புதிதாக ஒரு சொத்துக்களை வாங்கணும்ன்ற ஒரு முயற்சிகள், அடுத்து பாத்தீங்கன்னா அந்த பழைய சொத்துக்கள் ஏன்னா விற்க முடியாம போயிடுமோ அப்படின்ற ஒரு ஸ்டேஜ்ல இருப்பீங்க. சில பேர் பாத்தீங்கன்னா இதை வித்து நான் கடனை அடைக்கணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இருப்பீங்க. இந்த மாதிரியாக இருக்கக்கூடிய இந்த மகர ராசி என்பவர்களுக்கு புதிதாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், ஒரு முதலீடு, ஒரு மூலதனம் செய்வதற்குண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக இருக்கு. தயவு செய்து பார்ட்னர்ஷிப் தொழில எதுலையுமே ஈடுபட வேண்டாம் மகர ராசி என்பவர்கள். உங்களுக்கு அந்த ஏழரை சனியினுடைய முழுவதுமான ஒரு நிவர்த்தி கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்ல ஈடுபடுங்க. அது வரைக்கும் இந்த பார்ட்னர்ஷிப் தொழில்னால நீங்க ஏற்கனவே இழந்த வரைக்கும் போதும். இன்னுமே புது புது ஆட்களை நம்பி நீங்க அதை செஞ்சீங்கன்னா கண்டிப்பா, ஏன்னா எல்லாருமே இன்னைக்கு பொழுதுல எல்லாருமே நல்லா பேசுறாங்க, நல்ல ஒரு ஆஹ் திறமைசாலிகளா தான் இருக்கிறாங்க. நம்ம அங்க போய் சேரும் போது அவர்களுடைய குணாதிசயங்களும் மாறுது, அவர்களுடைய தொழில் போக்கும் மாறுது. அதனால இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த பார்ட்னர்ஷிப் தொழில்ன்றது ஒரு ஒத்து வராத ஒண்ணு. அதனால அதுல எல்லாம் ஈடுபடாது ஈடுபடாதீங்க இந்த மகர ராசி என்பவர்கள். அதற்குண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த அக்டோபர் மாசம் வரும். அதனாலதான் சொல்ல வரேன், சில பார்ட்னர்ஷிப் வாய்ப்புகள், இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் வரும். அதெல்லாம் நீங்க ஈடுபடாம இருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு பெரிய ஒரு மாற்றங்களாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய காசை உங்ககிட்ட நீங்க நல்ல ஒரு சேஃப்டியா வச்சிருந்தீங்கன்னா அது இன்னும் வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. சாதாரண ஒரு தொழில்ல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு நீங்க ஒரு எஃப்டிஓ ஆர்டிஓ அந்த மாதிரியெல்லாம் வச்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு மாதமாக தான் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி சுயஜாதக பலன்களை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.